Hey guys, welcome to Mr Vishwa CarCare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதாவது நம்மளுடைய கார்ல இருக்கக்கூடிய ஏசியை எப்படி பராமரிக்கிறது, ஒவ்வொரு பராமரிப்புக்கும் என்னென்ன செலவுகள் ஏற்படுது, ஒருவேளை இதெல்லாம் தாண்டி என் கார்ல டோட்டலா ஏசி காலி ஆயிடுச்சுன்னா நான் எவ்வளவு தாங்க அதிகபட்சமா செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு புது கார் வாங்கினா அதுல ஏசி எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி ஒரு புது கார்ல எல்லா விஷயங்களையுமே மாத்திட்டு டோட்டலா புதுசா 100% புதுசா அதை மாத்தினதுக்கு அப்புறம் அதுல என்ன செலவு வரும். இப்பயில இருந்தே நம்மளுடைய கார்ல இருக்கக்கூடிய ஏசியை நம்ம எப்படி முறையா பராமரிக்கிறது அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் ப்ரைஸ் டீட்டெயிலோட தெளிவா நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கார் இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ எனக்கு கிடைச்ச அனுபவத்தையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் நான் நிறைய வீடியோவா மேக் பண்ணியிருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கார்ல அதிக செலவு வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்ஜின், அப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னா வரும் கியர் பாக்ஸு, ஸோ அப்புறம் கிளட்ச் பிளேட்டு, ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுல மேஜரா நமக்கு செலவு வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏசி தான். அதுவும் செகண்ட் ஹேண்ட்ல கார் வாங்குறவங்களுக்கு இந்த ஏசி பிரச்சனை அதிகமா வரும். செகண்ட் ஹேண்ட்ல கார் வாங்கக்குள்ள சார் இந்த சும்மா கேஸை ஃபில் பண்ணி விடுங்க சார், சூப்பரா ஒர்க் ஆகும் சார், செம்மையா ஒர்க் ஆகும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் தெரியும் அதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது. ஸோ அதனால நம்ம முறையா ஒரு காரை ஃபர்ஸ்ட்ல இருந்தே பராமரிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம இது போன்ற ஒரு பெரிய செலவுல இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். முதல்ல நம்ம காரை வந்துட்டு கரெக்டா பராமரிச்சாலே அதனுடைய சர்வீஸை கரெக்டா மெயின்டைன் பண்ணாலே போதுமான ஒண்ணுதான். ஆனா நீங்க என்னதான் சர்வீஸ் சென்டர்ல விட்டு இதை பாருங்க அதை பாருங்கன்னு சொன்னாலும் நீங்க அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இதை பண்ணீங்களா கரெக்டா சொல்லுங்க, வந்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி கிட்ட நின்று இந்த இடத்துல பண்ணீங்களா, எதை பண்ணீங்க அதை பண்ணீங்கன்னா அந்த இடத்துல செக் பண்ணி பாருங்க. ஏன்னா ஜஸ்ட் எனக்கு வந்துட்டு அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய குப்பையை கூட அவனுங்க கிளீன் பண்ணவே இல்லை எனக்கெல்லாம். ஸோ நான் அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்தேன், ஒரு சூழ்நிலை அமைஞ்சது, அந்த வீடியோ போய் நான் பார்த்தேன் நான். அப்போ அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் கூட கிளீன் பண்ணல. அப்புறம் எப்படி அந்த ஃபில்டர் அவங்க சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க? அதாவது ஏசி ஃபில்டர் இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பாக்ஸை அதுல குப்பையா இருக்குது, நான் எல்லா பொருளையும் எடுத்துட்டேன், எடுத்து அதுல குப்பையா இருக்கு, அதையும் அவங்க கிளீன் பண்ணல. அப்புறம் எப்படி அந்த ஏசியை மட்டும் ஏசியில இருக்கக்கூடிய ஃபில்டரை மட்டும் கழட்டி கிளீன் பண்ணி போட்டிருப்பாங்க? அதனால தயவு செய்து நீங்க அவங்க கொடுத்துட்டோம்பா, நான் சர்வீஸ் கொடுத்துட்டேன், அங்க கொடுத்துட்டேன், ஆயில் மாத்திட்டாங்க, நீங்க போய் செக் பண்ணுங்க.
ஏன்னா நம்ம போய் எங்கேயாவது 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் ஒரு காட்டுக்குள்ள வண்டி நின்றுச்சுன்னா நம்ம தான் அவதிப்பட போறோம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது மெக்கானிக்கு கிட்ட கொடுத்து நம்ம சரி பண்ண சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்துடலாங்க. அதுக்கு எவ்வளவு காஸ்ட் வரும், ஒரு தோராயமா அப்ராக்சிமேட்டா எவ்வளவு வரும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இது சுகுரா இவ்வளவுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அதிகமா போகலாம், அதாவது ஒரு 500 1000 அதிகமா போகலாம், இல்ல 500 1000 கம்மியா கூட வரலாம். ஸோ அதனால நீங்க வந்து இதை ஒரு அப்ராக்சிமேட் கணக்காக மட்டும் எடுத்துக்கோங்க, அக்யூரேட்டா அதை வந்துட்டு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம வந்துட்டு மெக்கானிக் கிட்ட கொடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள், அதனுடைய ப்ரைஸை நம்ம பார்த்துடுறோம். அடுத்தது நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி இதை முறையா பராமரிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது லாஸ்டா ஒரு ஏசி நம்ம புதுசா மாட்டணும் அப்படின்னா அப்ப நமக்கு டோட்டல் காஸ்ட் எவ்வளவு செலவாகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பாயிண்ட் நம்பர் 1, வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ஏசி சர்வீஸ் அப்படின்றது பண்ணணும். நீங்க ஜென்ரலா வண்டியை சர்வீஸ் விடுறீங்கள, அந்த டைம்ல நீங்க சொன்னீங்கனாலே அவங்க கண்டிப்பா இதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது ஏசியோட எவாபரேட்டர் பாத்தீங்களா, அதை செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ரஸரை செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த பைப் லைன் வருது பாத்தீங்களா, இந்த பைப் லைன் எல்லாத்தையுமே அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது சரியா இருக்கா, லீக்கேஜ் இருக்கா அப்படின்ற விஷயங்கள்லாம் செக் பண்ணி வந்துட்டு பார்ப்பாங்க. அப்படி ஒருவேளை லீக் ஆகுதுன்னா அதற்கு தகுந்த வந்துட்டு எங்க லீக் ஆகுது, என்ன ஆகுது அப்படின்றத பார்த்து அவங்க சரி பண்ணிடுவாங்க. இதுக்கான காஸ்ட் எவ்வளவு ஆகும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து 3000க்குள்ள ஆகுங்க. அதாவது ஏசியா இவங்க இதெல்லாம் கைட்டி சரி பண்ணி பார்க்கணும்னா நமக்கு 1500 ரூபாயிலிருந்து 3000க்குள்ள ஆகும். இது ஒரு அப்ராக்சிமேட்டான கணக்கு தான். பாயிண்ட் நம்பர் 2, நமக்கு ஏசினுடைய கூலிங் ரொம்ப கம்மியா இருக்கு, அல்லது சில நேரங்கள் கூலிங் அதிகமாகுது, சில நேரங்கள் கூலிங் கம்மியா இருக்கு அப்படின்னா அப்ப கம்பல்சரி ஏசியில ஏதோ வந்துட்டு கேஸ் லீக் ஆகுது அப்படின்றதாங்க அர்த்தம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில உடனடியாக நீங்க கண்டிப்பா கேஸ் வந்து ரீஃபில் பண்ணி ஆகணும். நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ண கூட அதில் போச்சு மாட்டிக்கிச்சுன்னா ஓகே, இடையில இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு நடந்ததுன்னா அப்ப கம்பல்சரி நீங்க வந்துட்டு இதை செக் பண்ணி தான் ஆகணும். இதை செக் பண்ண கூட கேஸ் லீக்கேஜ் தான்னாங்கன்னா அந்த சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒருவேளை எங்க லீக்கேஜ் ஆகுது அதை அரெஸ்ட் பண்றதுக்கான வந்துட்டு சார்ஜஸ் அப்படின்றது வரும். அதுல என்ன ஒரு 500-1000 ரூபா அப்படின்றது எக்ஸ்ட்ரா ஆட் ஆகி வரும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு கேஸ் ஃபில் பண்றதுக்கு 1500 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்குள்ளேயும் ஆகலாம், ஒருவேளை 500 ரூபா முன்ன பின்ன வந்துட்டு ஆகலாம். நீங்க இன்னும் காஸ்ட்லியா பயங்கரமா வந்துட்டு பெரிய கார்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல முன்ன பின்ன இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அப்ராக்சிமேட் பிரைஸ்ல தான் சொல்றேன். ஏசி உங்களுக்கு கூலிங் குறையுது இல்லை அதிகமாக வருது, நம்ம 25ல வச்சாலே இது என்னடா 17ல வச்ச மாதிரி இருக்கு அப்படின்ற அளவுக்கு ஃபீல் ஆகுதுன்னா அப்ப தயவு செஞ்சு நீங்க செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அப்நார்மலாகவும் நடக்கக்கூடாது, அதாவது நார்மலே இல்லாமலும் நடக்கக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு நார்மலா இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே வந்துட்டு ஏசியை பொறுத்தளவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அதை சரி பண்ண பாருங்க. தேர்ட் பாயிண்ட், ஸோ இது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஏசி ஃபில்டர் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு 10,000த்துல இருந்து 15,000 கிலோமீட்டருக்கு ஒரு முறை வந்துட்டு அந்த ஃபில்டரை சேஞ்ச் பண்றது பெட்டர். ஒருவேளை ஃபில்டர் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை நீங்க தட்டி கிளீன் பண்ணி போடுறது இன்னும் பெட்டர். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப டேமேஜா இருக்குன்னா நீங்க அதை டோட்டலா வந்துட்டு மாத்திடலாம். அதனுடைய காஸ்ட் அப்படின்றது நீங்க கடையில கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா 500ல இருந்து 1000 வரைக்கும் சார்ஜஸ் அப்படின்றது பண்ணுவாங்க. நீங்களே வாங்கி போட்டீங்கன்னா 500 ரூபாய்க்கு நீங்களே வாங்கி போடலாம். ஆனா கரெக்டா அந்த பொசிஷன் மட்டும் பார்த்து போட்டுருங்க. ஸோ இந்த எப்பவுமே நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்ம சரியா பார்த்துக்கணும். மெயினா நீங்க இந்த ஃபில்டரை மட்டும் கரெக்டா முறையா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏசியில பிரச்சனையே வராது. நிஜமாலுமே சொல்றேன், சீரியஸா நீங்க ஏர் ஃபில்டரை மட்டும் கரெக்டா பாத்துக்கிட்டீங்க, ஏன்னா அதுதான் காத்தை உள்ள சக் பண்ணி இழுத்து ஏசிக்குள்ள விட்டு அந்த காத்தை திரும்ப நமக்கு மேல வழியா வந்துட்டு கொடுக்கும். அதாவது ஏசிக்குள்ள போற காத்து தூசு இல்லாம போச்சுனாலே நமக்கு வந்துட்டு சூப்பரா இருக்குங்க. நீங்க ஒருவேளை இல்ல தூசு அதிகமா இருந்ததுன்னா கூலிங் குறையும், ரெண்டாவது நல்ல ஸ்மெல் அடிக்கும், பயங்கரமா ஸ்மெல் அடிக்கும், காருக்குள்ள உட்காரவே முடியாது. அதனாலதான் காரை அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற காத்து வந்து ரீசைக்கிள் ஆகும் பாத்தீங்களா, அந்த காத்து தான் உள்ள போகும். வெளியில இருக்கிற காத்தை இழுத்தீங்கன்னா இன்னும் மோசமா வரும். உள்ள இருக்கிற காத்தை இழுத்தீங்கன்னா அதுல நீங்க சுத்தம் இல்லாம வச்சிருக்கீங்கன்னா அதை இன்னும் வந்துட்டு உங்களோட ஏசியை டேமேஜ் பண்ணி விட்டுரும். இப்ப நம்ம எப்படி ஏசி, அதாவது நம்மளுடைய கார்ல இருக்கக்கூடிய ஏசியை முறையா பராமரிக்கிறது அப்படின்றத பாத்திரலாங்களா? அதாவது நம்ம கார்ல இருக்கக்கூடிய ஏசியை முறையா பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே ஏசியை போட்டுறக்கூடாது. அதாவது வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏசி ஆன்லயே இருக்கும். அது என்னன்னா பட்டன் ஆன்ல இருக்கும். ஸ்டார்ட் பண்ண உடனே கம்ப்ரஸர் கூடவே சேர்த்து வந்துட்டு அது ரன் ஆக ஆரம்பிச்சிடும் ஏசியோட மிஷினும். ஸோ ஏசியோட கம்ப்ரஸர் ரெடி, அதாவது இன்ஜின் கூடவே சேர்த்து ஏசியோட கம்ப்ரஸர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ரன் ஆச்சுன்னா ஸோ வந்துட்டு இன்ஜினுக்கு நிறைய வேலைகள் கொடுக்கும். அதுவும் காலையில எடுத்த உடனே இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, வண்டி ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு ஐடியல்லா நீங்க ஒரு 50 செகண்டாவது அதை வந்துட்டு ரன் பண்ண விடணும். ஒரு 50 நிமிஷம் 50 செகண்ட் வந்து நீங்க அதை ரன் பண்ண விட்டீங்கன்னா தான் ஸோ அந்த ஆயில்லாம் கரெக்டான இடத்துக்கு போயிட்டு அது எல்லாமே வந்துட்டு சர்க்கிள் ஆகும். ஏன்னா ஃபுல்லா அடியில படிஞ்சிருக்கும் அந்த ஆயில். அதனால எப்பவுமே நீங்க கார் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள நீங்க உடனே பண்ணியிருந்தாலும் சரிங்க, காரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 செகண்ட் கழிச்சு தான் உங்களுடைய ஏசியை நீங்க ஆன் பண்ணணும். அது இன்னும் குறிப்பா சில வல்லுநர்கள் இந்த மாதிரி கார் சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்க, இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, கார் கொஞ்சம் ரன்னிங் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்க ஏசி ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபேன் போட்டுக்கலாம், அதுல இருக்கக்கூடிய ஃபேனை மட்டும் ஆன் பண்ணிக்கலாம். நீங்க கார் கொஞ்சம் ரன்னிங் ஆகி வெளிக்காத்தெல்லாம் உள்ள வந்து உள்ள இருக்கிற காத்து வெளியில போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நீங்க வந்துட்டு ஏசி ஆன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதனுடைய ஏசி லைஃப் அப்படின்றத இது இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நிக்க வச்சு போட்டாலும் சரி, உட்கார வச்சு போட்டாலும் சரி, அது ஏசி ஓட தான் செய்யும், அது வாக்குல ஓடும். பட் அதனுடைய லைஃப் அப்படின்றது ரொம்ப அதிகமா வரும்னு சொல்றாங்க இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணா. அதே போல கார் நின்றுட்டு இருக்கக்குள்ள அதிகமாக ஏசி பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம அதிகமாக வந்து கார் நின்றுட்டு இருக்கக்குள்ளனா நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்கிறோம் அப்படின்னா அது வேற விஷயம். இல்லை டிராஃபிக்ல நிற்கிறோம் அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கிறவங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா ஃபுல்லா ஏசியை போட்டுருவாங்க. பட் அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி வைக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற ஏசி காத்து மட்டுமே வர வர நம்ம சுவாசிக்கிற காத்தை தான் அது வந்து ரீசைக்கிள் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி விடுறதுனால அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு தலைவலி வரும், ஸ்ட்ரெஸ் ஒரு மாதிரி வந்து ஃபீலாக இருக்கும், தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதுலாம் நடக்கும். அதனாலதான் ரன்னிங் ஹைவேஸ்ல போகக்கூடிய சில நேரங்கள்ல நீங்க வந்து வெளிக்காத்த உள்ள வர வைங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்துட்டு நீங்க ரன்னிங்ல போயிட்டே இருக்கீங்கன்னா வெளிக்காற்று உள்ள வர மாதிரி பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறமா உள்ள இருக்கிற காற்றை ரீசைக்கிள் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. அதாவது கார் அதிகமா வெயில்ல நிறுத்தக்கூடாது. அப்படி வெயில்ல நீங்க நிறுத்திருக்கிறீங்கன்னா உடனே வந்துட்டு ஏசியும் ஆன் பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற அந்த பிளாஸ்டிக் ஹீட்டு, அதுல இருந்து வரக்கூடிய வந்துட்டு அந்த ஹீட்டுல இருந்து வர்றத நம்ம அது என்னன்னா சில ஸ்மெல் அப்படின்றதெல்லாம் வரும். அப்படி இருக்கிற பட்சத்துல அதுல கெமிக்கல்லாம் ஆட் பண்ணி தான் நமக்கு அந்த வந்து பிளாஸ்டிக் எல்லாம் செஞ்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஹீட்டோடு சேர்ந்து நீங்க ஏசியை போட்டீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய ஸ்மெல்லை நீங்க சுவாசிப்பீங்க. இதனால சில அலர்ஜிகள் வந்துட்டு ஏற்படலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதனால தயவு செய்து கார் வெயில்ல நிறுத்துறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம், நம்ம அதான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, கொஞ்ச நேரம் வண்டியை மூவ் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஏசியை போடுறது பெட்டர். அதே போல டேஷ்போர்டு இருக்கு பாத்தீங்களா கார்ல, அந்த டேஷ்போர்டை அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கோங்க. ஏன்னா காருக்குள்ள இருக்கிற தூசி தான் வரும். நீங்க வெளியில வந்துட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரீங்க, லாங் டிரைவ் கூட இல்லை, பக்கத்துல எங்கேயா வெளியில எடுத்துட்டு போயிட்டு வரீங்கனாலே வந்து கார் ஃபுல்லா டஸ்டா இருக்கும். அப்ப அந்த டஸ்ட் என்ன ஆகும்னா நம்ம கதவை திறந்து மூடுறதுனால உள்ள வரும். உள்ள நீங்க டேஷ்போர்டு புள்ளி புள்ளி புள்ளியா சின்ன சின்னதெல்லாம் இருக்கும். அது வந்துட்டு இருக்கிறதுல கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு பெரிய தலைவலி. அதெல்லாம் வந்துட்டு நல்லா அந்த ஸ்ப்ரே அடிச்சு நீங்க கரெக்டா தொடச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நானும் எங்கேயாவது லாங் போயிட்டு வந்தேன்னா உடனே அந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு முன்னாடி எல்லாம் பக்காவா வந்துட்டு தொடச்சி வச்சிருவேன். ஸோ நீங்களும் கம்பல்சரி அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்மளுடைய காராகப்பட்டது வந்துட்டு கார்ல இருக்கக்கூடிய ஏசி காரு எல்லாமே வந்துட்டு பக்காவா இருக்குங்க. அப்புறம் இதுதான் ஃபைனல். அதுக்கப்புறம் நம்ம ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துடலாம். புது ஏசி மாட்டினோம்னா என்னென்ன விஷயங்கள் வைக்கணும் அப்படின்றதையும் ப்ரைஸையும் பார்த்துடலாம். அதாவது நம்ம கார் நிறுத்த போறோம். இப்ப நீங்க வீட்டுல நிறுத்துறீங்களா எங்க நிறுத்துறீங்களோ, அதாவது இதுக்கப்புறம் நீங்க அடுத்த நாள் எடுப்பீங்க, இல்ல வந்து இதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு எடுப்பீங்க, இல்ல வந்துட்டு அடுத்தது ஒரு 5-6 மணி நேரம் கழிச்சு எடுப்பீங்க அப்படின்னாலும் சரிங்க, ஏசி ஆஃப் பண்ணிடணும். ஏசியில இருக்கக்கூடிய ஃபேனை மட்டும் தான் நீங்க ரன் பண்ண விடணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எவாபரேட்டர் இருக்கு பாத்தீங்களா, ஸோ அதுல ஈரப்பதம் வந்துட்டு போய் சேர்ந்துரும். நீங்க அப்படி விடாம விட்டுட்டீங்கன்னா ஈரப்பதம் சேர்ந்து ஃபங்கஸ் அந்த இடத்துல உருவாயிடும்ன்றாங்க. ஸோ ஃபங்கஸ் உருவாயிடுச்சுன்னா இதனால நாத்தம் வந்துட்டு அடிக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு இது அலர்ஜியா மாதிரி சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏசி லைஃப் வரணும்னா ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஐடியலா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏசியை நம்ம அப்படிதாங்க பண்ணணும். அதாவது வந்துட்டு நீங்க ஏசி ஆஃப் பண்ணக்கூடாது. இப்போ புது ஏசினா அதுவே வந்துட்டு ஓடிட்டு ஐடியல்ல ஓடிட்டு தான் ஆஃப் ஆகும். பழைய ஏசிலாம் அப்படி கிடையாது. நீங்க ஆஃப் பண்ணோம்னா டக்குன்னு ஃபேனு அப்புறம் ஏசி கூலிங் எல்லாமே சேர்த்து ஆஃப் ஆயிடும். அதனால ஏசி ஆஃப் பண்ணிடுங்க. ஃபேனை வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் அப்படின்றத வந்து ரன் பண்ண விடுங்க. மேக்சிமம் நீங்க பார்க் ஃபுல்லா பண்ணிடுவேன், எடுக்கவே மாட்டேன் அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுக்கிறதுக்கு அதை பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க வந்துட்டு அது பிரச்சனை. இப்போ தேட்டருக்கு போறோமா, அங்கே போயிட்டு நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால அது பிரச்சனை கிடையாது. நீங்க ஃபுல்லா தேட்டருக்கு போயிட்டு வீட்டுக்கு வரீங்களா, வீட்டில் வந்து வண்டி நிறுத்ததுக்கு அப்புறம் நீங்க தாராளமா இந்த மாதிரி பண்ணி நிறுத்துங்க. ஸோ அப்பதான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கூலிங் ஆகப்பட்டது வெளியில போயிட்டு எவாபரேட் வந்துட்டு நல்லா உலர்ந்துடும். உலர்ந்ததுனால நம்ம ஃபங்கஸ் அப்படின்றது கிரியேட் ஆகாது. இப்படிலாம் பண்ணா எவ்வளவு வருஷம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 5ல இருந்து 7 வருஷம் வரும். இப்ப வந்துட்டோம் மெயின் இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. அதாவது ஒரு ஏசியை புதுசா என் காருக்கு மாத்தியே ஆகணும் அப்படின்னா எவ்வளவு செலவாகும்? அதுல 3 விதமா இருக்குங்க. கம்ப்ரஸர் வேற தனியா வாங்கணும், எவாபரேட்டர் தனியா வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதை இப்ப பாத்திரலாம். முதல்ல நம்ம ஏசியோட கம்ப்ரஸர். ஸோ இந்த கம்ப்ரஸருடைய பிரைஸ் எவ்வளவு வரும்னு சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம ஏசி மாதிரிலாம் இருக்காது போல, எடுத்துட்டு அப்படியே மொத்தமா வந்துட்டு இன்டோரு அவுட்டோர் அப்படின்னு மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது போல, தனித்தனியா தான் வாங்கி மாட்ட மாட்டேங்குது. ஒரு கம்ப்ரஸர் அப்படின்றது உங்களுக்கு 15,000ல இருந்து 30,000 வரைக்கும் வருதுங்க. பாத்துக்குங்க, நீங்க சின்னதா அடையாண்டா அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளவு செலவு வருது. வெறும் கம்ப்ரஸரை மட்டும் மாத்துறதுக்கே மினிமம் 15ல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு வந்து மேக்சிமம் கிடையாது 30,000 அப்படின்றது வந்துட்டு வருது. அடுத்தது கண்டென்சர் 7,000ல இருந்து உங்களுக்கு 15,000 வருதுங்க. அடேங்கப்பா, இதுவே வந்துட்டு இவ்வளவு ரேட் வந்துருச்சா? நான் கூட என்ன நினைச்சேன்னா ஒரு 30,000 40,000த்துல ஏசி மாட்டிடலாம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா இது பட்ஜெட் பாருங்க எங்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது எவாபரேட் காயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காயிலினுடைய விலை 6,000த்துல இருந்து 12,000 15,000 இந்த ரேஞ்சுக்குள்ள வருது. அதிகபட்சமா 12,000 அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. பட் ஒரு சில கார்களுக்கு இது டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ஒரு அப்ராக்சிமேட் ரேட் அப்படின்றத வந்துட்டு என்னைக்குமே நீங்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ முழுமையா பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கு, இதுக்குள்ளதான் நம்ம வந்துட்டு வரும். இதுக்கு மேல போனா ஒரு 1000 ஒரு 10,000 5,000 எக்ஸ்ட்ரா வரலாம். அதாவது ஒவ்வொரு காரினுடைய பிராண்டை பொறுத்து மாறும். இதுதான் எனக்கு இன்னும் ஆச்சரியமாக்குச்சுங்க. அதாவது இதுல சில வந்து வால்வு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பைப் லைனு, வால்வு, குழாய் இதெல்லாம் வந்துட்டு சொல்றாங்க. இது 3,000ல இருந்து 7,000 காஸ்ட் ஆகும் அப்படின்றாங்க. சின்ன சின்ன பொருள்னாலும் ஏசி, அதாவது கார் ஏசியை பொறுத்தளவுக்கு காசு தான் போல. நீங்கெல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க செகண்ட் ஹேண்ட் கார்ல 500 ரூபாய்க்கு கேஸை ஃபில் பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் இங்க பாருங்க எவ்வளவு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஓகே, இதை சும்மா பண்ணுவாங்களா? லேபர் சார்ஜஸ் 3,000ல இருந்து உங்களுக்கு 5,000 வரைக்கும் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ லேபர் சார்ஜஸ் வந்துட்டு 3,000 to 5,000 அப்படின்றது ஆகுது. அடுத்தது இதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 நாள் 3 நாள் கூட எடுத்துக்கலாம். மேபி ஒரு சில இடங்கள்ல ஒரு வாரம் கூட எடுத்துக்கலாங்க. சரி, ஓகே. இப்போ இதெல்லாமே தோராயமா அப்ராக்சிமேட்டா வந்துட்டு ஒரு டோட்டலா நான் இந்த அமௌண்ட் ஒரு ரவுண்ட் ஃபிகர் பண்ணோம் இல்லைங்களா, அப்போ அது எவ்வளவு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒவ்வொரு மாடலை பொறுத்து மாறும். ஸோ நான் அப்ராக்சிமேட் சொல்றது என்னன்னா, ஒரு சின்ன காரா இருக்கு அப்படின்ற பட்சத்துல, ரொம்ப குட்டி காரா இருக்கு அப்படின்னா ஒரு 40,000த்துல இருந்து நம்ம ஒரு 10 லட்ச ரூபா மதிப்புக்குள்ள ஒரு கார் அப்படின்ற பட்சத்துல ஸோ வந்துட்டு ஒரு 70,000 வரைக்கும் இது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்பயும் சொல்றேன், ஒவ்வொரு மாடலை பொறுத்து இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு 1000 ரூபா 500 ரூபா நம்ம செலவு பண்றது இல்லை கொஞ்சம் மெனக்கெட்டு பார்த்துக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய தப்பு அப்படின்றதுனால தான் இப்போ 70-80,000 நமக்கு செலவு அப்படின்றது வருது. அதனால காரை முறையாக பராமரிச்சுக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு இந்த ஏசி பற்றின கேள்விகள் இருந்ததுன்னா ஸோ மறக்காம கீழே கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. அடுத்தது எந்த பொருள் போச்சுன்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்றத வந்துட்டு நம்ம ஒரு வீடியோவா மேக் பண்ணலாம். அதுக்குள்ள நீங்களே கூட வந்துட்டு ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த வீடியோவை நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் அவ்வளோ சீக்கிரம் உருவாக்கி கொடுக்குறேன். வீடியோ இவ்வளோ தூரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் இப்போதான் முத முறை கேள்விப்படுறீங்க, எனக்கு இவ்வளோ நாள் தெரியலைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எத்தனை பேருக்கு இது தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத பார்த்தா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான்.